தாழம் குடைகள் தழுவும் கொடிகள் தாமரை பூக்களின் தோட்டம். மாலை மணிகள் மந்திர கனிகள் மழலை என்றொரு தோட்டம். மாளிகையில் ஒரு மதி வந்தது, அது எந்த வானத்து மதியோ? மாளிகையில் ஒரு மதி வந்தது, அது எந்த வானத்து மதியோ? மாயமாக ஒரு ஒலி வந்தது, அது எந்த ஆலயத்து மணியோ? எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது, அது எந்த தேவதையின் குரலோ? எங்கள் தீபங்களில் ஒளி வந்தது, அது எந்த கைகள் தந்த ஒளியோ? தாழம் குடைகள் தழுவும் கொடிகள் தாமரை பூக்களின் தோட்டம். மாலை மணிகள் மந்திர கனிகள் மழலை என்றொரு தோட்டம். மாளிகையில் ஒரு மதி வந்தது, அது எந்த வானத்து மதியோ? மாளிகையில் ஒரு மதி வந்தது, அது எந்த வானத்து மதியோ? மாயமாக ஒரு ஒலி வந்தது, அது எந்த ஆலயத்து மணியோ?